வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு அமோக வெற்றி, அதிர்ச்சியில் எடப்பாடி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் தொகுதி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியை எடுத்துக்கொண்டால் 4 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கி இருக்கு என்றே சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் ஒரு தொகுதி என்று கூட சொல்லலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அங்கே மொத்த வாக்காளர்கள் வந்து நம்மளுடைய ராமநாதபுரம் தொகுதியை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 16,06,014 பேர் வந்து பார்த்திங்கன்னா மொத்த வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதில் பெண்கள் மட்டுமே வந்து 8,08,942 வாக்காளர்களும், ஆண்கள் 7,96,989 வாக்காளர்களும், மூன்றாம் பாலினத்தவர்கள் 83 பேரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கு இருக்கிறார்கள். இங்கு இவர்கள் மட்டுமே வெற்றியை தீர்மானிக்கும் அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொருவர்களும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கும் வகையில் இருக்காங்க. யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா முக்குலத்தோரே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் வந்து அங்கே யார் வரணும் வரக்கூடாதுன்றதை தீர்மானிக்குவாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நவாஸ் கனி அவர்கள் இருக்கிறார். அக்கட்சியின் சார்பில் வந்து அவர் போட்டியிடுகிறார். அதன் பிறகு அதிமுக சார்பில் ப. ஜெயபாலன் அவர்கள் இருக்கிறார். அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் ஆதரவு அங்கே இருக்குது. பாஜக கூட்டணியில் கைகோர்த்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழ சின்னத்தில் வந்து அவரும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பிரபா ஜெயபால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா போட்டியிடுகிறார்கள். ஸோ இந்த ஒரு சூழலில் ராமநாதபுரத்தில் வெற்றி என்பது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முதல் இடத்தில் வந்து ஓபிஎஸ் அவர்கள் போயிடுவார். இரண்டாவது இடத்தில் வந்து நவாஸ் கனியும், மூன்றாவது இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வேட்பாளர் ப. ஜெயபாலன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிமுக வரக்கூடிய வாக்குகளையும் தன் பக்கம் இழுத்தார். அதன் பிறகு மிக பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா சமுதாய வாக்குகளையும் குறிப்பிட்டோர் வாக்குகளையும் மீனவர்கள் பொதுமக்கள் என பல வாக்குகளையும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக தன் பக்கம் திருக்க முயற்சியில வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு கொண்டிருக்கார் என்றும் கூறப்படுகிறது. அதனால் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை வந்து ராமநாதபுரத்தில் பதிக்க வேண்டும் என்பதற்காக பல கட்ட முயற்சிகளையும் தீவிரமாக எடுத்து வந்தார் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. இதனால் அண்ணாமலை, நாட்டா போன்ற முக்கிய தலைவர்கள் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வந்து பிரச்சாரம் மேற்கொண்டதில் பெருமிதத்தில் வந்து ஆதரவு கூடியிருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. என்னதான் அதிமுகவில் பெரும்பாலான வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுக்காம இருந்தாலும் கூட அவருக்கு ஆதரித்து வந்து பிரச்சாரம் பண்ணலாம் கூட ஓபி.